வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது selavu rasam. செலவு ரசம்னா நிறைய பேர் என்னென்னு தெரியாமல் இருப்பீங்க. அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷன் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. கிட்டத்தட்ட சூப்புக்கு நிகரான டேஸ்ட்டு, சூப்பை விடவே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ சளி அது மாதிரி காஃப் அந்த மாதிரி இருக்கவங்க தாராளமாக இதை செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப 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 ஈஸி. ஒரு டென் மினிட்ஸ்லேயே வச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப மினிமல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இதுக்கு கண்டிப்பாக ஊற்ற வேண்டிய எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், அதாவது வதக்கிற அளவுக்கு மட்டும். மிளகு ஒரு ஸ்பூன். இது நான் இப்போ போட போகிறது எல்லாமே ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான். ஸோ மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன். இது கூட ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அப்புறம் இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர். இது தனியா தான் எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கணும். எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது, அவ்வளோதான். சும்மா ஒரு நல்லா ஒரு சூடான எண்ணெயில் இது எல்லாமே போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு க அதே கடாயில் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஒரே ஒரு ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கடுகு பொரிட்டோன்னு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கேன், அரைக்கவும் இல்லை கட் பண்ணவும் இல்லை, இடித்து வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. மஞ்சத்தூள் மஞ்சள் போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, சும்மா அந்த பச்சை வாசனை லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் போதும். வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், பேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ இது பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். கெட்டியாகவே இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட. ஆனால் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க, ரசம் மாதிரி நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஃபுல்லாக கொத்தமல்லி, அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சூப்பரான selavu rasam ready ஆயிடுச்சு. பாருங்கள், செம்மையாக நல்ல வாசனை, அந்த தனியா பவுடர் வாசனை, கொத்தமல்லி எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸி. ஸோ நீங்களும் சட்டுன்னு ஒரு நாள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு என்ன கோல்டு எதுவாக இருந்தாலும் இது ஈஸியாக சரியாயிடும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye friends.